சங்கீதம் ஒன்பது பத்து. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை என்ற வார்த்தையின்படி பல்வேறு ஆண்டவரே பயபக்தியோடு ஆண்டவரை உம்மை நோக்கி விண்ணப்பங்களோடு உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீர் கைவிடாதபடி இன்றைய நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கும்படி செய்யும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்மை அறிந்த ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி இருக்கிறபடினாலே அவர்களுக்கு நீர் ஆண்டவரே உதவிகள் ஒத்தாசைகள் கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமேன்.